வணக்கம். வணக்கம் சொல்வது உங்கள் திருஞான சம்பந்தம், கும்பகோணத்திலிருந்து. நமது தமிழ் சித்தர் யூடியூப் சேனலுக்காக இன்றைய நாள் எப்படி என்ற வரிசையின் கீழ் குரோதி வருடம் சித்திரை மாதம் 22ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. இதற்கு சரியான ஆங்கில தேதி 5-4-2024. வாங்க இன்றைய பஞ்சாங்கத்தை ஃபஸ்ட்டு பார்ப்போம். இன்று பிரதோஷம். பித்திரு தோஷம் உள்ளவங்களும் குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களும், இந்த பித்திரு தோஷம் உள்ளவங்க, இந்த குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க இந்த பிரதோஷத்தை போய் பொழுதோட பார்த்தீங்கன்னாக்கா பித்திரு தோஷமும் விளங்கோ, அதே நேரத்தில் குழந்தை பாக்கியமும் கிடைக்கும். இன்று சுப முகூர்த்த நாள். இன்றைய நல்ல நேரம் இன்று காலை 8 மணி முதல் 9 மணி வரை. பிறகு இன்று மாலை 3 மணி முதல் 3:30 4:30 மணி வரை. இன்றைய கௌரி நல்ல நேரம் இன்று காலை 10 மணி 30 நிமிடத்திலிருந்து 11 மணி 30 நிமிடம் வரையும், பிறகு மதியம் 1 மணி 30 நிமிடத்திலிருந்து 2 மணி 30 நிமிடம் வரையும் கௌரி நல்ல நேரம். இன்றைய ராகு கால நேரம் இன்று மாலை 4 மணி 30 நிமிடத்திலிருந்து 6 மணி வரையும் ராகு கால நேரம். இன்றைய குளிகை நேரம் இன்று மதியம் 3 மணி முதல் 4:30 மணி வரை குளிகை நேரம். இன்றைய யமகண்ட நேரம் இன்று மதியம் 12 மணி முதல் 1:30 மணி வரையும் யமகண்டம். இன்றைய சூரிய உதயம் இன்று அதிகாலை 5 மணி 55 நிமிடங்களுக்கு சூரியன் உதயமாகும். இன்றைய திதி இன்று மாலை 3 மணி 43 நிமிடம் வரை துவாதிசி திதி, அதன் பிறகு திரியோதிசி திதி. இன்றைய நட்சத்திரம் இன்று மாலை 6 மணி 8 நிமிடம் வரை உத்திரட்டாதி நட்சத்திரம், அதன் பிறகு ரேவதி நட்சத்திரம். இன்றைய கரணம் இன்று அதிகாலை 4 மணி 56 நிமிடம் வரை கௌளவ கரணம், அதன் பிறகு மாலை 3 மணி முதல் 4:30 மணி வரை தைத்துள கரணம், அதன் பிறகு கரசை கரணம்.
இன்றைய யோகம் இன்று அதிகாலை 5:55 வரை சித்த யோகம், அதன் பிறகு அமிர்த யோகம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் பூசம் மற்றும் ஆயில்ய நட்சத்திரங்களுக்கு சந்திராஷ்டமம். இந்த சந்திராஷ்டமத்தை கண்டு நீங்கள் அச்சம் கொள்ள தேவை அவசியம் இல்லைங்க. ஏன்னா இன்றைய நாள் நீங்கள் எந்த விதமான புதிய பொருட்களை வாங்காமலும் புதியதாக எந்த வேலையும் துவங்காமலும் இருந்தீங்கன்னா சந்திராஷ்டமம் எந்த வழியிலையும் உங்களை பாதிக்காதுங்க. அதை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. சரிங்களா? அதற்காக நீங்கள் மாமூலாக செய்ய வேண்டிய வேலைகள் அனைத்தும் ரொட்டீன் லைஃப் அது தொடர்ந்து செய்யலாம். அதில் பிசக்கு எதுவும் இல்லை. சரிங்களா? நமது தமிழ்ச்சித்தர் யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒரு முறை பெல் பட்டனை அழுத்தி உறுதிப்படுத்துங்க. உங்களுடைய எண்ணங்களையும் கருத்துக்களையும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்போ தான் நம்ம கொடுக்குற ஆடியோ video உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். நமது தமிழ்ச்சித்தர் யூடியூப் சேனலை பாருங்கள், பாருங்கள், பார்த்துக்கிட்டே இருங்க. வாங்க, இன்றைய நாள் எப்படி அதன் பலன்களை பார்க்கலாம் வாங்க. மேஷராசி அன்பர்களே, மேஷராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் சுப செலவுகள் ஏற்படக்கூடிய நாளாகவும் சுகமான அனுபவங்கள் கிடைக்கக்கூடிய நாளாகவும் இந்த நாள் விளங்குங்க. இன்றைய நாளில் முக்கியமாக சில விருந்தினர் வருகையும் உண்டு இந்த மேஷராசி அன்பர்கள் வீட்டில். அசுபதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இன்று கொஞ்சம் அனுசரித்து செல்றது நல்லதுங்க. பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க உங்களுக்கு இன்றைய நாள் ரொம்ப சாதகமாக இருக்கும். கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்க உங்களுக்கு சூழ்நிலைக்கு ஏற்குவாறு இன்னைக்கு உங்களை நீங்களே மாற்றிப்பீங்க. ரிஷபராசி அன்பர்களே, ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் உங்களுடைய ஆர்வம் அதிகரிக்கக்கூடிய நாளாகவும் தொழில் பக்தி ஏற்படக்கூடிய நாளாகவும் இந்த நாள் இருக்குங்க. இந்த நாளில் நீங்கள் எது செஞ்சாலும் அது ரொம்ப சிறப்பாகவும் இருக்கும். அதே நேரத்தில் உங்களுடைய ஸ்பீடு அதிகரிக்கும் அந்த செயலில். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களுக்கு ஒத்துழைப்பு கிடைக்கும் இன்னைக்கு. ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க தெளிவு பெறுவீங்க. மிருகசீரிட நட்சத்திரத்தில் பிறந்தவங்க முன்னேற்றம் ஏற்படுங்க இன்னைக்கு. மிதுன ராசி அன்பர்களே, மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் பக்தி உங்களிடமிருந்து வெளிப்படக்கூடிய நாளாகவும் நீங்கள் இன்று கோயில் செல்வதற்கு வாய்ப்பு உண்டுங்க. சில பேர் குலதெய்வ வழிபாடு செய்வதற்கும் வாய்ப்பு இருக்குங்க. இன்றைய நாளில் நீங்கள் அவசியம் கோயிலுக்கு போனீங்கன்னா நல்லது தான், அதில் மாற்றம் இல்லை. மிதுன ராசி அன்பர்கள் கோயில் செல்வது நல்லது. மிருகசீரிட நட்சத்திரத்தில் பிறந்தவங்க கொஞ்சம் பிரச்சனைகள் உங்களுக்கு விலகும், அதில் மாற்றம் இல்லைங்க. திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு புதிய வாகனங்கள், புதிய வாய்ப்பு ஏற்படும் உங்களுக்கு. புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்று தடைகள் விலகுங்க, காரிய தடை விலகும். கடகராசி அன்பர்களே, கடகராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் உங்கள் ஆசை பெரிய ஆசையாகவும் பேராசையாகவும் இருக்குங்க. இந்த நாளில் நீங்கள் எதுவும் செய்யணுன்னாலும் அதை பெருசாக செய்யணும், இன்னும் கொஞ்சம் பெருசாக செய்யணும் அப்படின்னு உங்களுடைய ஆசைக்கு அளவில்லாத அளவுக்கு இருக்கும். மொத்தத்தில் இந்த நாள் உங்களுக்கு ஒரு புதுவாக நீங்கள் சந்தோஷம் அடையக்கூடிய ஆசைகள் அடங்கிய நாளாக இருந்த நாள் இருக்குங்க. புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்க புரிதல் ஏற்படும். பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு விவேகம் இன்னைக்கு தேவைப்படும். ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவங்க உங்களுடைய மதிப்பு உயருங்க. சிம்மராசி அன்பர்களே, சிம்மராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் லாபம் அதிகம் காணப்படக்கூடிய நாளாகவும், இந்த நாளில் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய பணம் நிச்சயமாக கிடைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. கையிலிருந்து போன பணமோ பொருளோ இன்று மீண்டும் கிடைப்பதற்கு யோகம் உண்டு இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு. மக நட்சத்திரத்தில் பிறந்தவங்க எதையும் கொஞ்சம் சிந்தித்து செயல்படுங்க. பூர நட்சத்திரத்தில் பிறந்தவங்க கொஞ்சம் பொறுமையை கடைப்பிடிங்க. உத்திர நட்சத்திரத்தில் பிறந்தவங்க கொஞ்சம் அலைச்சலை கொஞ்சம் தவிர்த்துக்குங்க. சரிங்களா? கன்னிராசி அன்பர்களே, கன்னிராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் செய்தொழிலில் சிறு பின்னடைவு ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்குங்க. சில பிரச்சனைகள் தடை ஏற்பட்டு பிறகு வேகம் எடுக்கும் அல்லவா, அது மாதிரி இன்றைய நாள் உங்களுக்கு சில காரிய தடைகள் இருக்குங்க. அதனால் நீங்கள் அருகில் உள்ள விநாயக பெருமானை கொஞ்சம் வழிபட்டு அதன் பிறகு சென்றீங்கன்னா இந்த காரிய தடை என்பது உங்களுக்கு இருக்காதுங்க. சரிங்களா? உத்தர நட்சத்திரத்தில் பிறந்தவங்க உங்களுடைய ஆசை அதிகரிக்குங்க இன்னைக்கு.
அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் உங்களுக்கு ரொம்ப இஷ்டமான நாளாக அமையறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்க புதிய திருப்பம் ஏற்படுங்க உங்களுக்கு இன்னைக்கு. துலாம் ராசி அன்பர்களே, துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் புதிய முயற்சியில் வெற்றி, அதனால் வருவாய் அதிகம் உண்டுங்க. ஆதாயமும் அதிகமாக இருக்கும். குடும்பத்தில் எல்லோரும் சந்தோஷமாக இருப்பாங்க இந்த துலாம் ராசி அன்பர்கள் வீட்டில். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு பிரச்சனைகள் நீங்கும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உதவி கிடைக்கும், புதிய உதவி கிடைக்கும். இன்றைய நாள் உங்களுக்கு நண்பர்களோ அல்லது உறவினர்களோ அவர்கள் மத்தியிலிருந்து உதவி கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்குங்க. விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் புரிதல் வேண்டும். உங்களுக்கு எதையும் பற்றி ஒரு முறைக்கு இருமுறை புரிஞ்சுக்கணும் நீங்கள், அதுக்கான வாய்ப்பு ஏற்படும். விருட்சக ராசி அன்பர்களே, விருட்சக ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் சுப செலவுகள் ஏற்படக்கூடிய நாளாகவும் உங்களுக்கு விருந்துண்ண விருந்தாளிகள் வருவதற்காகவும் அல்லது குழந்தைகள் அவர்களுடைய ஆசையை நிறைவேற்றுவதாகவும் இந்த நாள் உங்களுக்கு அமையும். அதனால் கொஞ்சம் செலவும் அதிகரிக்கும் என்பதை சுப செலவாக மாற்றிக்கிங்க, அதில் ஒன்றும் தவறில்லை. சரிங்களா? விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ஆதரவு அதிகமாக கிடைக்குங்க உங்களுக்கு. அனுஷ நட்சத்திரத்தில் பிறந்த அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைக்கு புதிய வாய்ப்புகள் ஏற்படும் இந்த அனுஷ நட்சத்திரக்காரவங்களுக்கு. கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு குழப்பங்கள் தீரும். சரிங்களா? தனுசு ராசி அன்பர்களே, தனுசு ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் காரிய ஜெயம். உங்களுடைய எண்ணங்களில் ஆசைகள் எல்லாமே சுமூகமாக நல்லபடியாக முடியும். அதனால் உங்களுக்கு மன சந்தோஷம் ஏற்படும். சந்தோஷம் இருந்தாவே குடும்பத்தில் நிம்மதி ஏற்படுங்க. அதன்படி இன்றைய நாள் தனுசு ராசி அன்பர்களுக்கு கொஞ்சம் வீட்டில் எல்லோரும் உங்களை வாழ்த்துவாங்க, பாராட்டுவாங்கங்க. மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் உங்களுடைய எண்ணங்கள் மேம்படும். பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு நீங்கள் கொஞ்சம் அனுசரித்து போகிறது நல்லதுங்க. உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் ஃப்ரீ ஆலோசனை யாராச்சும் செய்வாங்க, அதில் மாற்றம் இல்லை. மகர ராசி அன்பர்களே, மகர ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் ஏதோ ஒரு இனம் தெரியாத பயம் எங்கிருந்தோ தினம் வந்து வாட்டுது உங்களை. அந்த பயம் இன்றைய நாள் மதியம் வரை நீடிக்கும். அதன் பிறகு பயம் தானாகவே உங்களை கண்டு பயந்துடும். உத்திர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு, உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு குழப்பங்கள் தீரக்கூடிய நாளாக அமையும். திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் திறமை வெளிப்படுங்க, உங்களுடைய திறமை வெளிப்படும். அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு எல்லோரும் சேர்ந்து உங்களுக்கு ஒத்துழைப்பு தருவாங்க. கும்பராசி அன்பர்களே, கும்பராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் வெற்றி செய்தி கேட்கும் வண்ணம் இருக்குங்க. இன்றைய நாளில் உங்களுக்கு மன சந்தோஷம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அலைச்சல் உண்டு, ஆனால் அதே நேரத்தில் அதுக்கு தக்க பணமும் கிடைக்கும். அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இன்றைய நாள் அலைச்சலை சந்திப்பாங்க. சதய நட்சத்திரத்தில் பிறந்தவங்க கவலையை மறந்து இருப்பாங்க. பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க சூழ்நிலை தெரிஞ்சு நடந்துப்பாங்க. சரிங்களா? மீன ராசி அன்பர்களே, மீன ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் உங்களுடைய ஆசைகள் நிறைவேறக்கூடிய நாளாகவும் உங்களுக்கு அனுசரணையான நாளாகவும் இந்த நாளில் உங்களை திருப்திப்படைகிற அளவுக்கு இந்த நாளே உங்களுக்கு இருக்குது. அப்படின்னா இறைவனுடைய கிருபை உங்களுக்கு கிடைக்குதுங்க. அது உங்களுக்கு ஒரு சந்தோஷத்தை ஏற்படுத்தும் மீனராசி அன்பர்களுக்கு. பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு புதிய வாய்ப்புகள் ஏற்படும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் குழப்பங்கள் விலகும். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த நாள் வெளியூர் பயணம் ஏற்படும். இன்றைய நாள் அனைத்து ராசி அன்பர்களும் இன்புற்று இருக்க எல்லாம் வல்ல இறைவன் ஈசன் உங்களுக்கு துணை இருப்பார் என கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் திருஞான சம்பந்தம், கும்பகோணத்திலிருந்து. வாழ்க நலமுடன்.